பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடை விதிக்கப்பட்ட போது அதை நீக்குவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது வீண் அறிக்கை வெளியிட்டு தன்னை முன்னிறுத்திக் கொள்வதாக கருணாநிதி மீது அரசியல் கட்சி தலைவர்களும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிக்கு முந்தைய மத்திய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தடை விதிக்கப்பட்டது. அப்போது கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெற்ற திமுக தடையை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தொடர்ந்து சட்ட போராட்டங்களை நடத்தி தற்போது ஜல்லிக்கட்டுக்கான தடையை வெற்றிகரமாக நீக்கி சாதனை படைத்துள்ளார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தடைக்கு காரணமான கருணாநிதியின் சதியை உடைத்து மீண்டும் ஜல்லிக்கட்டு நடைபெறப் போவது மகிழ்ச்சி அளிப்பதாக ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய பேருதவியாலும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு மீட்டி எடுப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது கூட அவர்கள் மீண்டும் தடை பெறுவதற்கு கொக்கரித்து கொண்டு அங்கே நாங்கள் மனு தாக்கல் செய்ய போகிறோம். அதற்கும் சட்ட வல்லுநர்களை உடனடியாக டெல்லி அனுப்பி மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ததாக செய்திகளை அறிகிறோம். வரலாற்றில் அம்மா அவர்கள் பதிவு செய்துவிட்டார்கள். இந்த ஜல்லிக்கட்டை மீட்டி எடுப்பதற்கு அவர்கள் பேருதவி செய்திருக்கிறார்கள்.
கருணாநிதியால் காவு கொடுக்கப்பட்ட தமிழகத்தின் பல்வேறு உரிமைகளை மீட்டெடுத்து தமிழர் நலன் காக்கும் தன்னிகரில்லா தலைவியாக முதலமைச்சர் திகழ்வதாக பத்திரிகையாளர்கள் பாராட்டியுள்ளனர்.
கருணாநிதியால் காவு கொடுக்கப்பட்ட தமிழர்களின் உரிமையை நீண்ட நெடிய சட்ட போராட்டம் நடத்தி டெல்லியில் உள்ள உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதை வாதாடி பெற்றுக் கொடுத்திருக்கிறார் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா. பாரத பிரதமர் அவர்களை வலியுறுத்தி தொடர் முயற்சி மேற்கொண்டு இன்றைக்கு வெற்றி கண்டுள்ளார். அந்த வெற்றியின் மூலம் தமிழர்களுடைய பாரம்பரியம், அவருடைய விளையாட்டு போன்றவற்றை வந்து பாதுகாப்பதில் முதல்வர் ஜெயலலிதா தொடர்ந்து தன்னுடைய நிலைப்பாடை நிலைநிறுத்தி வருகிறார்.
ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்ட போது அதை நீக்க எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்த கருணாநிதி சிறையில் இருந்த தனது மகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மட்டுமே மேற்கொண்டார் என குற்றம் சாட்டியுள்ள அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில செயலாளர் திரு பி வி கதிரவன், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அளப்பரிய முயற்சியால் தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை நீக்கப்பட்டு தமிழர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் திளைத்து வருவதாக தெரிவித்தார்.
தடை செய்யும் பொழுது அப்பொழுது மத்தியிலே காங்கிரஸ் கட்சியோடு தமிழகத்தினுடைய ஏழு கேபினெட் அமைச்சர்கள் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். ஆனால் இந்த ஜல்லிக்கட்டை நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு முறை கூட குரல் கொடுக்கப்படவில்லை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய மன வருத்தம். மாண்பு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் இவ்வளவு முயற்சி எடுத்து இன்றைய தினம் ஜல்லிக்கட்டு நடக்கிறது என்றால் தென் மாவட்டங்களில் பொதுவாக தமிழர்களுடைய குதூகலத்தோடு இருக்கிறார்கள்.